ಹಾತಾ ಗುಂಗ ಮೇ ರವಗುವಹತಾ ಪುತರುಕು ತುಂ ಪರಿತಾ ಹೋಗಿ ನಾ ಮೊйನೇ ನಾತೆ ಪಕ್ಕಿಲ ಮೊದೆ ಗಾದಾಲೆ ನಾಲೆ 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 ಗಾದಾಲೆ ನಾಲೆ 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 ಹಿಂತೆ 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 ನಾಲೆ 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 ಸನತಗಲಿ ಬೋನೆ ಬೋನೆ ನಾಲೆ ನಾಲೆ ನೀ ಅತಿ ಬಾಸೆ ಇಸ್ನೇ ಫತ್ತಿನೇ ಬಾಸೆ ಗಾಂಧಕೃಷ್ಣ ಗಾಂಧಕೃಷ್ಣ ನೇನೇ ಪಾಡ್ ಕೋಡ್ ರೋಂಗಿ ಕರೆ ಯಾ மராமரானோரத்தினமேமரா என்ன செய்வோம் என்ன செய்வோம் மாடுக்கார தங்கோரத்தினமே 「たラ何が嫌いだなナね」 இங்க யாரே இருந்தாலும் அங்க மார்க்கெட் சைடுல இருக்குது. வரமแกன எல்ல இதா இருக்குது. எல்ல என்னோட ஒப்பந்தம். எல்ல ஊருல நான் கேஸ் சொன்னா அவரோட बाजूல நம்ம பார்த்த தி பட்டி நம்ம அங்கங்க ஓடிட்டே இருந்தா நம்ம உடம்பே தெரியாத வந்து நம்ம அங்கங்க நடந்தா சரிபடி

लेते रहेंगे चला पने लगेगा हम देखो बाद में पूछ लोगे पार्टी करना हां पार्टी send